அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். சிமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பொதுவான விஷயங்கள் ரெண்டு. துரதிருஷ்டவசமாக பிறக்கையிலே சிலர் குறையோடு பிறக்கின்றார்கள். நம்ம தமிழ்நாட்டில் குறையோடு இருக்காங்க. கை ப்ராப்ளம், கால் ப்ராப்ளம், கண் ப்ராப்ளம் அப்படின்னா வந்து ஹேண்டிகேப்டு அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ஐடி கார்டு வாங்கிடுறாங்க. நிறைய கோயில்களை நான் பார்க்குறேன், அந்த ஹேண்டிகேப்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட்கட்டாக போய் தரிசனம் பண்ணுறதுக்காக அந்த கார்டை காமிச்சு அவங்க கூட ஒருத்தவங்களை கூப்பிட்டு போகலாம். ஆக்சுவலாக அவங்களுக்கு கண்ணில் லைட்டாக ப்ராப்ளம் இருக்கும், கையில் லைட்டாக ப்ராப்ளம் இருக்கும், நல்லா நல்லா நடப்பாங்க, நல்லா இருப்பாங்க, நார்மலாக இருப்பாங்க. அப்போது அந்த இடத்துல அவங்க வந்து அதுபோல் ஏமாத்துறதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அவங்க அவங்கள ஏமாற்றலை, இந்த பிரபஞ்சத்தை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். அது வந்து ஏதோ நல்ல விஷயத்துக்கு அந்த ஹேண்டிகேப்டு நீங்கள் ஏதோ என்ற ஒரு கோட்டாவை யூஸ் பண்ணலாம். போய் வந்து சாமி கும்பிட்றதுக்கு கூட ஒருத்தவங்க கூட்டு போகிறதுக்கு அப்படின்றது வந்து ஏ ஏற்புடைய ஒரு விஷயமாக நான் பார்க்கல. சொக்கலிங்கம், உனக்கு என்ன ப்ராப்ளமு, அவங்க உண்மையில அந்த ப்ராப்ளம் இருக்குது, நீ நல்லா இருக்க, அதனால் நீங்கள் சொல்லலாம், அவங்க பாவம், அவங்க எப்படி நீ அவனுக்கு போய் கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு மாறுபட்ட ஒரு மனிதராக, ஆக சிறந்த மனிதராக, சிறப்பு வாய்ந்த ஒரு மனிதராக உருவாகணும்னா எங்கேயும் போய் எவன்ட்டையும் எதுக்கும் கேட்டு நிற்காதீங்க, கையேந்தி நிற்காதீங்க. இது வந்து கவர்மெண்ட் கொடுக்கலாம், ஒரு சீட் கொடுக்குறாங்க, that's okay. ஏறுறதுக்கான வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க, that's okay. அதெல்லாம் பண்ணணும். சாய்தள வசதி, வண்டி வந்துட்டு போகிறதுக்கு, இதெல்லாம் அக்செப்டபிள், அக்ரீடு. ஆனால் ஒரு ஒரு இடத்துல அது தேவையில்லை, யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற இடத்துல அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட வரவர் நிச்சயமாக பாதிக்கப்படுவார். அந்த யார் வந்து நான் வந்து ஹேண்டிகேப்டுன்னு சொல்லிவிட்டு கூட ஒருத்தன் கூட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அவனுக்கு நிச்சயமாக பாதிப்பு இருக்கும். அவங்க ரொம்ப பெருமையாக இருப்பாங்க வெளில வந்து, நாங்கள் ஹேண்டிகேப் கோட்டையில் போயிட்டு வந்துட்டோம், உடனே தரிசனம் பண்ணிட்டோம், உடனே இது நடந்துச்சு, உடனே இதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அயோக்கியத்தனம். அது உண்மையில் அந்த மாதிரி சங்கடப்படுறவங்க வந்து பார்த்து நான் வருத்தப்படுறேன். அது வந்து கடவுள் ஏன் அப்படி அவங்களை இப்படி படைச்சாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை நம்ம எங்கே யூஸ் பண்ணுமோ அங்கே தான் யூஸ் பண்ணுறதை நான் சொல்கிறேன். நான் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹேண்டிகேப் இருக்கார், ஒரு கோயிலுக்கு போகிறாரு, அவர் க்யூ நின்று போக முடியாது, ஸ்பெஷல் க்யூ கொடுத்துருக்காங்கன்னா அது அரசாங்கத்துடைய பெருந்தன்மை, அவர் போட்டோம். மற்ற எல்லாத்துலையும் தனியாக தான் போவாங்க. ஆனால் கோயிலுக்குள்ளே போகும்போது மட்டும் ஒரு ஹெல்ப்பர் கூப்பிட்டு போகலான்னு அந்த அரசாங்கம் சொன்னதாலும் கூப்பிட்டு போகும்போது இதனால் ஒரு பத்து பேர் பின்தங்குறான் சாமி கும்பிட. அந்த பாவம் உங்களுக்கு தான் வந்து சேரும். அதை நீங்கள் பண்ணாதீர்கள். நீங்கள் தனியாக போகிறீங்க எல்லா இடத்துக்கும், இங்கேயும் நான் தனியாக போய்க்கிறேன்னா அக்செப்டட், அக்ரீடு.
பட்டு எல்லா இடத்துலையும் வந்து நான் தனியாக போய்ட்டு இங்கே கோயிலுக்கு போகும்போது மட்டும் எனக்கு துணை இருக்கணும், இல்லைனா வந்து என்னால் நடக்க முடியாது, ஓட முடியாது, ஜம்ப் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு திங்கிங் உங்களுக்கு இருந்ததுன்னா, அது மாதிரி ஒரு எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கூட இருக்கும். அந்த கூட எவன் வந்து சாமி கும்பிட்றானோ அவன் பாதிக்கப்படுவான், உங்களுக்கும் அந்த பாதிப்பு வரும். இது மாதிரி பண்ணாதீங்க. ரெண்டாவது, சாப்பிடும்போது நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம், எடுத்த உடனே கருவேப்பிலை தூக்கி தனியாக வச்சுருவாங்க. என்ன ஒரு அயோக்கியத்தனம்! கருவேப்பிலை தூக்கி வைக்கிற பொருளா? நீங்கள் கருவேப்பிலை அந்த இலையில ஒரு இருக்க ஒரு தட்டில் வந்து எல்லா ஐட்டமும் இருக்கும், எல்லாத்தையும் தூக்கி நீங்கள் ஓரமாக வச்சிடலாம். கருவேப்பிலை மட்டும் சாப்பிட்டா கூட நான் வந்து போதும். ஆனால் போதும் இந்த சென்ஸ் வந்து எனர்ஜி கிடைக்கணும், அது அந்த ஆங்கிளில் சொல்லலை, அது அவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து செருப்பை நடு வீட்டில் வச்சுட்டு தங்கத்தையும் வைரத்தையும் பணத்தையும் வாசலில் வச்ச மாதிரி தான் அது. இன்ஸ்டன்ட் அது மாறி இருக்கணும் இல்லையா? செருப்பு வெளியில் இருக்கணும், தங்கமும் வைரமும் வெள்ளியும் வீட்டுக்குள்ளே பத்திரமா இருக்கணும் அப்படின்றதான் அந்த விஷயம். ஸோ நீங்கள் சாப்பிடும்போது அந்த கருவேப்பிலையை தூக்கி வெளில போடாதீங்க. எனக்கு வந்து சில இடங்களில் நான் இந்த த இந்த விஷயத்தை தவறுன்னு சொல்ல மாட்டேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. பல இடங்களில் நான் சாப்பிட்ருவேன். ரெண்டாவது விஷயம், நான் நண்பர்கள்லாம் வந்து ஆர்டர், நேற்று சாப்பாடு பற்றி சொன்னால் அது இன்னொரு விஷயம் விட்டுட்டேன் நான். சூப் ஆர்டர் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பு என்னென்ன வாயில் வைக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு பெப்பர் போடுவான், உப்பு போடுவான், சிலர் வந்து சாஸ், டொமேட்டோ சாஸை கலப்பான், சிலர் வந்து வினிகரை போடுவான், சிலர் சில்லி சாஸை போடுவான். மோஸ்ட் டேஞ்சரஸ், என்ன சொல்கிறது, டெரரிஸ்ட்டுன்னு சொல்லலாம். மிக ஆபத்தான ஆபத்தான தீவிரவாதிகளை அவங்களை சொல்லணும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு தெரியாமல் இவங்க ஒரு அசம்ஷனில் பண்ணக்கூடிய விளை விஷயங்கள் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அப்போ இவங்க அசம்ஷனில் வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள், அவங்க நமக்கு உதவ மாட்டாங்க. ஏன் உதவ மாட்டாங்கன்றதுக்கு இன்றைக்கி ஒரு அஞ்சு ரூல் சொல்ல போகிறேன். அந்த அஞ்சாவது ரூல் அது சம்மந்தப்பட்டது. திரும்பவும் சொல்கிறேன், ஒருத்தன் வந்து சாப்பாடு கொடுக்கப்படுது, சுவைக்கப்படாமலே உப்பு வந்து போட்டுப்பான், காரத்தை போட்டுப்பான் அப்படின்ற மாதிரி தான். சுவைத்தா தானே உப்பு கம்மியாக காரம் கம்மியாக நமக்கு தெரியும். அதே போல் ஒரு சூப்புனா சூப்பை வந்து அவன் அவன் ஒரு பதத்தில் கொடுத்துருப்பாங்க, அந்த செஃப் பண்ணி, அந்த சமையல்காரங்க பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த பதம் என்னென்ன தெரியறதுக்கு முன்னாடி அவன் உப்பையும் காரத்தையும் போடுறான், பெப்பரை போடுறான், சில்லியும் வினிகரையும் போடுறான் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஏமாளி, ஒரு ஸ்டூப்பிடு. அவங்க கூட பழகக்கூடாது என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பழகுனா என்ன ஆகும்னா நீங்கள் ஏமாற்றப்படுவீங்க, பயங்கரமாக ஏமாற்றப்படுவீங்க. இன்ஃபேக்ட் இப்போ நாங்கள் வந்து இந்த காசி டூர் கூப்பிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அது இலக்கு வந்து ஆல்மோஸ்ட் அறநூறு வந்துடுச்சு, இன்னும் நானூறு தான். ஏன்னா நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம், நான் ஏன்னா மேனேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அது தப்பாயிடக்கூடாதுன்ட்டு ஆயிரம் தான் இலக்கு. செகண்ட் ஏசி வந்து கம்பார்ட்மெண்ட் அதிகம் பண்ணிட்டோம். அதில் வந்து இந்த குழுவை சேர்ந்தவங்க பணம் உள்ளவங்க, பணம் இல்லாதவர்கள். பணம் உள்ளவர்கள் வந்து தங்களுக்கான பணத்தையும் போட்டு ஒருத்தருக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. பணம் இருக்கிற இருக்கிறவங்க அந்த ஃப்ரீயாக போயிடணும், முடிஞ்சால் ஏதாவது அந்த டீம் ஏதாவது துட்டு கொடுத்தா வாங்கிப்பாங்கன்ற ஒரு எண்ணத்தோடு சிலர் இருக்காங்க.
பலர் ஓ இந்த டீமில் சேர்த்தா ஃப்ரீயாக கூப்பிட்டு போவாங்க போல் இருக்குன்ட்டு நானும் இந்த குரூப்பில் சேர்ந்துக்கிறேன்னு ஒரு பத்து பேர் சேர்ந்துறாங்க. எனக்கு தெரியாமல் சிலரை ஆட் பண்ணிட்டாங்க ஒரு அம்மா. நானும் வேறு ஒரு ப்ரெஷரில் இருந்தேன், வேறு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம்னால நானும் அதை கவனத்தை எடுத்துக்கல. இன்றைக்கி வந்து ஒரு மூணு பேர் சொன்ன மாதிரி கேட்குறான், சார் நானும் அந்த குரூப்பில் சேர்த்துக்கிறேன் சார், அனுமதி கொடுங்க சார். ஏன் பண்ணால் அந்த குரூப்பில் வந்து சேர்ந்துக்கிட்டால் காசுக்கு ஃப்ரீயாக கூப்பிட்டு போகிறாங்கன்ட்டு. எவன் வீட்டு காசுடா இது? இதுனா வந்து தமிழ்நாடா இது? பொங்கலுக்கு மூவாயிரரூவா கொடுக்குற மாதிரி. இது வந்து நீங்கள் இப்போ புனிய புனித பயணம் போகிறீங்க, ஓசியில் போனால் உடம்பு ஒட்டுமா? அந்த புனிதம் உங்கள் வீட்டுக்கு வந்து சேருமா? இல்லை நீங்கள் தான் வீட்டுக்கு வந்து சேருவீங்களா? என்ன அயோக்கியத்தனம் இது? என் கூட இருக்கிறவன் இது மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருந்தானா அந்த நாடு தாங்குமா? இது போகிற ஆட்களை அவன் வீடு விளங்குமா? ஸோ இந்த ஃப்ரீ ஹேபிட்டை விட்டுருங்க. நான் எல்லாத்தையுமே இப்போ இப்போ கூட ஒரு பத்து பேர் இருபது பேர் பணம் கொடுக்க முடியலனா கூட அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களுக்கு வந்து குழு நடந்து குழுவில் லாபம் வரும்போது அந்த லாபத்தை இந்த பணத்தை பிடிச்சி தான் பிடிச்சி தான் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஒரு சிலர் இப்போ எங்கள் காரைக்குடி செல்வராஜ் சார்லாம் ஒருத்தர் வந்து மெசேஜ் போட்டுருந்தாங்க, ஐயாயிரம் ரூபா தான் கொடுக்க முடியும், மிச்சத்தை அப்புறம் கொடுக்குறேன். மிச்சத்தை நீ எப்போ வேணா கொடு, ஆனால் எப்போ கொடுப்பேன்னு தெளிவாக சொல்லு. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். நான் ஃப்ரீயாக வரேன், சொக்கலிங்க சார்ட்ட சொல்லிவிடுங்க, இதெல்லாம் மேட்ரு கிடையாது. அப்போ அந்த இலவச மனப்பான்மையை ஒழிக்கணும் அப்படின்னா அது எல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லது நடக்கும். யாருக்குன்னா அந்த மனப்பான்மை இல்லாதவனை சுற்றி ஒரு பத்து பேர் இருப்பான் இல்லையா, அவன் அத்தனை பேரும் நல்லா இருப்பான், சிறப்பாக இருப்பான், அமோகமாக இருப்பான். இலவச மனப்பான்மையோட எவன்லாம் மூவ் பண்ணுறானோ அவங்க கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க வந்து நட்பு பாராட்டத்தக்க ஆட்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நம்ம ஐந்து விஷயங்கள் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அஞ்சுமே சின்ன விஷயங்கள் தான். ஒன்று, நீங்கள் ஜெயிக்கிற வரை பேசக்கூடாது. நம்பர் ஒன், நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்ற வரை பேசவே கூடாது. வெற்றி பெற்ற பிறகு நீ ஊமையான்னு கேட்குற அளவுக்கு அமைதியாக மாறிடணும். வெற்றி பெற வரைக்கும் பேசக்கூடாது. வெற்றி பெற்ற பிறகு அப்போ பேசலாமான்னா அப்போ எல்லாருமே கேட்கணும், ஐயோ சொக்கலிங்கம் வெற்றி பெற்றுட்டான் போல் இருக்கு, ஆனால் பிறவி ஊமை போல் இருக்கு, பே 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 பேன்னு தான் பேசிகிட்டு இருக்காங்க. கவுண்டமணி படத்தில் பேசுன மாதிரி, அவர் படத்தில் பேசுன மாதிரி, பாவம் கடவுள் போய் இந்த பிள்ளைக்கு போய் இப்படி வந்து ஒரு வாயை கொடுத்துட்டானே, வாயை பெருசாக கொடுத்துட்டு அது பேச்சு வராமல் சத்தம் வராமல் பண்ணிட்டானன்ற மாதிரி நீங்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் மாறணும். அதுதான் வந்து உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. நீங்கள் ஜெயிச்சுட்டு ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி பேசுறதும் தப்பு, ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஓவராக பேசுறது வந்து உங்கள் குடும்பத்திற்கு நல்லதல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம், பொதுவாக நான் இது இதில் மாறுபட்ட கருத்து உண்டு. உங்களோட பிளான் என்னென்னு யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஆனால் நான் சொல்லுவேன், ஏன்னா அது ரிவர்ஸ் ப்ரெஷர் க்ரியேட் பண்ணுறதுக்கு. ஆனால் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் மக்களுக்கு நான் சொல்லுதுன்னா, நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற பிளானை யார்கிட்டையுமே சொல்லாதீங்க.
பிளான் பேசக்கூடாது, உங்களுடைய ரிசல்ட்டு தான் பேசணும். நல்லா புரிஞ்சுங்க, பிளான் பேசக்கூடாது, உங்கள் ரிசல்ட்டு தான் பேசணும் என்பதை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஸோ உங்கள் ரிசல்ட் அப்போ அந்தளவுக்கு பாசிட்டிவாக இருக்கணும், அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் பாசிட்டிவாக இருந்தோம்னா நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக மேனாக இருக்கீங்கன்னு அர்த்தம். மூன்றாவது விஷயம் வந்து, நீங்கள் இது எல்லாருக்குமே இந்த பழக்கம் உண்டு. இப்போ நான் வந்து ஒரு ஒரு என்கிட்ட பணம் இருக்குது, ஒரு பத்தாயிரரூவா வந்து ஒரு நல்ல காரியத்தை செலவு பண்ணுறேன். என் கூட இருக்கவன் எல்லாருமே பத்தாயிரரூவா கொடுக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. அவன் வீட்டில் அடுத்த வேலை அரிசி வாங்குறதுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவன் வந்து நியாயமானவன், க ஒரு அங்கே ஒரு கௌரவமானவன். அவன் வாய் விட்டு கேட்க கூச்சம், பட்டினி கிடந்தாலும் கிடப்பேன் ஒழிய நண்பன்ட்ட போய் பணம் வாங்க மாட்டேன், நம்முடைய கடனையோ கஷ்டத்தையோ சொல்லி யாரையும் சங்கடப்படுத்த மாட்டேன்னு நினைக்கக்கூடிய ஆளாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவனை வந்து அவன் பிரச்சனை தெரியாமல் சொக்கலிங்கம் நான் வந்து பத்தாயிரரூவா கொடுத்துட்டேன், நீயும் பத்தாயிரரூவா கொடுன்னு ஒருத்தன் என்னை வந்து கேட்குறான்னா இருந்தால் கொடுத்துடலாம், இல்லாதவன் என்ன பண்ணுவான்? இன்ஃபேக்ட் அந்த விஷயத்தில் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. தான் வந்து கொடுக்கும்போது அடுத்தவனும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது which is not correct. இருக்கிறவங்க கொடுங்க. சிலர் வந்து அவன் கொடுக்குறான் அப்போ நானும் கொடுப்பேன், கடன் வாங்கி கொடுப்பாங்க. வீட்டில் பெரிய பிரச்சனை இருக்கும். அந்த தப்பையும் பண்ணாதீங்க. நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் பக்கத்தில் இருக்கவன் அதே போல் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. ரெண்டாவது, ஒருத்தன் கொடுக்குறான், நம்மகிட்ட பணமே இல்லை, நம்மகிட்ட எந்த விஷயமும் இல்லை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, ஆனால் நாமும் வந்து ஊர் மச்சனும் கடன் வாங்கியும் கொடுக்கக்கூடாது. ரெண்டு விஷயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். நாலாவதாக வந்து நீங்கள் வந்து லைஃப்பில் ரொம்ப சீரியஸாக ஆகும்போது, ரொம்ப ரொம்ப சீரியஸ் ஆகும்போது நிறைய நண்பர்களை இழந்துருவீங்க. இது வந்து நான் அனுபவபூர்வமாக இந்த விஷயத்தை உணர்ந்திருக்கிறேன். நான் விளையாட்டாக இருந்தபோது என் கூட எல்லாமே விளையாட்டு புத்தி உடனாக இருந்தாங்க. நான் ரொம்ப சீரியஸாக என் லைஃப்பை வந்து கட்டமைக்க முற்பட்ட போது, முற்பட்டு கொண்டிருக்கும் போது, செயல்படுத்த ஆரம்பித்த பிறகு, செயல்பட ஆரம்பித்த பிறகு அதுபோல் ஆட்களை நான் பக்கத்தில் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட அவங்க யாருமே இல்லை. ஏனோ ஒதுங்கி போயிட்டாங்க, இல்லை தூர போயிட்டாங்க, இல்லை காணாமல் போயிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து லைஃப்பில் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டிங்கன்னா, லைஃப்பில் நம்ம மணி தான் கோலு, நமக்கு இதுதான் நம்ம கோல் அப்படின்னு சீரியஸ் ஆகிட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற நட்போட்டாரத்தில் எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட் காணாமல் போயிடும். நீங்கள் ஒரு இது வரைக்கும் ஜெயிக்காமல் இரு இருக்கிற பட்சத்தில். ஏன்னா நீங்கள் ஜெயிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட் தான் காரணம். அவங்க எப்போவுமே பக்கத்து பக்க பெஞ்சில் உட்காந்துருக்கோம், ஃபெயில் ஆகிட்டானா, நாம் ஃபெயில் ஆனால் நம்ம சங்கடம் இருக்காது, அவன் ஃபெயில் ஆகிட்டானா ஒரு ஹாப்பினஸ், ஓகே நாலு பேர் இருக்கான் நம்ம கூட, ஃபெயில் ஆனவன் அரியர்ஸ் வச்சுருக்கவன் அப்படின்னு வந்து ஒரு மனப்பான்மை உள்ளவர் தான் வந்து பெரும்பான்மை ஆட்கள் இருக்காங்க. அதனால தான் அவன் கடைசி வரைக்கும் ஏழையாக இருக்கான், கஷ்டப்படுறான். அப்போ நாம் ஏழையாக இருந்தாலும் அடுத்து அவன் பணக்காரன் ஆகணுன்ற எண்ணம் வேணும். அப்போ அந்த சீரியஸ் ஆஃப் அந்த சீரியஸ்னஸ் வந்து லைஃப்பில் வந்து எல்லாருக்குமே தான் ஏழையாக இருந்தாலும் அடுத்த பணக்காரன் ஆகணுன்ற எண்ணம் வராது, அந்த சீரியஸ் தாட் வராது. அப்போது நீங்கள் வந்து குறிஞ்சி மலர் போல் ஒரு சிலர் வந்து மாற்றாக இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையோர் பெரும்பான்மையான ஆட்கள் பார்த்திங்கன்னா ஆல் டைம் வந்து I can I can என்ன சொல்கிறது, ஸ்ட்ராங்காக சொல்லலாம். I can strongly say that நீங்கள் சீரியஸாக ஆன பிறகு உங்கள் கூட வெட்டியானவன், நெகட்டிவானவன், புறம் பேசுகிறவன் யாருமே இல்லை. அப்போ இவங்கெல்லாம் இல்லாமல் போகிறாங்கன்னா அப்போ you are on right path அப்படின்றத புரிந்து கொள்ளுங்கள். அண்டு நிறைவாக ஓ ஒரு விஷயம் வந்து ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று வந்து எப்போதுமே நன்றி உணர்வோடு இருங்க. நன்றி உணர்வுனா உச்சக்கட்ட நன்றி உணர்வோடு இருங்க. இதுக்கு வந்து ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் நம்ம ஈக்குவலைஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு நல்லது நடந்தாலும் நன்றியோடு இருங்க, கெட்டது நடந்தாலும் நன்றியோடு இருங்க. இறைவன் இதோடு விட்டானே, இந்த நஷ்டத்தோடு விட்டானே, இந்த அடியோடு விட்டானே, இந்த பிரச்சனையோடு விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் நன்றி உணர்வு என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கும்போது அது உங்களை பாதுகாக்கக்கூடிய கவசமாக மாறிவிடுகின்றது. நீங்கள் பாதுகாப்பு குறித்து அச்சப்படவே தேவையில்லை. உங்களுக்கு வந்து த கா த சோகால் பிரபஞ்ச சக்தி ஒரு பெரிய ஷெல்டராக, அரணாக நின்று உங்களை எல்லா துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றும். எல்லா வெற்றிகளுக்கும் காரணமாக அது அமையும். உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்காது, வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அறிவையும் அதையும் மீறி அதில் வெற்றி பெறக்கூடிய தெளிவையும் உங்களுக்கு நீங்கள் அந்த நீங்கள் நன்றியோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு பண்ணி கொடுக்கும். ஆகவே தயவுசெய்து நன்றியோடு இருக்க கட்டாயம், நிச்சயம்ன்ற விஷயம் சொல்கிறேன், கட்டாயம் பழகி ஆகணும். நான் ஆர்டராக சொல்கிறேன். அண்டு அதாவது இதுக்கு வந்து இதெல்லாம் நடக்கணும்னா இதில் நான் சொன்னேன் இல்லையா, அதோடய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அதாவது வந்து நம்ம வீசுகின்ற கல் வந்து ஒரு உயிரை கொல்லும். யார் மேலே மண்டையில் பட்டு, மூளையில் பட்டு, அடிபட்டு, கண்ணுப்பட்டு ஏதோ அவன் உயிர் போகிற விஷயம் கூட நடக்கும். ஆனால் பேசுகின்ற சொல் வந்து உயிரோடு கொல்லும். அதாவது ஒரு ஒரு மனிதன் வந்து ஒரு மனிதனோட உயிரை எடுப்பதுன்றது ஒரு சின்ன விஷயம். அடிபட்டுதான் செத்து போயிட்டானா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் அவன் உயிரோட சமாதி வைக்கக்கூடிய விஷயம், உயிரோட கொல்லக்கூடிய விஷயம், அணு அணுவாக சித்திரை பண்ணக்கூடிய சித்திரவதை பண்ணக்கூடிய விஷயத்தை எது செய்யும்னா ஒருத்தனுடைய சொல் செய்யும். அது அது வந்து அந்த சொல். அதனால் வந்து அவசரப்பட்டு பேசக்கூடாது, வாயில் வந்ததெல்லாம் பேசக்கூடாது, நம்ம அடுத்தவர்களை அழ வைக்கக்கூடிய சொல் பேசக்கூடாது. ஆனால் நான் வந்து சொக்கலிங்கம் நீ இதை பின்பற்றியானா, நான் என்னுடைய எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள், எனக்கு பிடித்தவர்கள்ட்ட நான் ச நான் ச நான் வந்து ரொம்ப கோபமாக தான் பேசுவேன், ரொம்ப ஹார்ஷாக தான் பிஹேவ் பண்ணுவேன். ஏன்னா அவங்க எங்கேயும் போய் தோற்றுக்கூடாது. தோக்கிறது என்கிட்ட இருக்கலாம், எனக்கு அதில் வந்து பெரிய பெருமை கிடையாது. ஆனால் பிறர்கிட்ட தோற்று நான் தோற்றுட்டேன், நான் அது மாதிரி நான் எதுக்கு அப்படின்னு நான் லைஃப் எதில் எதுக்காக இருக்கணுன்ற ஒரு கேள்விக்குறியோட என் முன்னாடி நிற்கக்கூடாது. அது நான் நான் திட்டில் அந்த ஒரு சினிமா படம் மாதிரி தான். என் தம்பிகளை நான் அடிப்பேன், வேறு எவன் அடித்தாலும் அவனை நான் அடிப்பேன்ற மாதிரி தான். நான் வந்து அது வந்து வாயிலேருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், பழக்க வழக்கங்கள் மாறணும். ஒரு ஒரு ஒருத்தர் கேட்டாங்க என்ன சொல்லுங்க, எல்லாமே தப்பு தப்பு, எப்படி தான் அவங்க கூட வந்து மூவ் பண்ணுறது, அது காலம் பதில் சொல்லும். இந்த நொடி வாழுங்க, சும்மா அரை மயக்கத்தில் அரை மென்டல் மாதிரி பைத்தியக்காரி மாதிரி பைத்தியக்கார மாதிரி நம்ம இருந்தோம்னா நீங்கள் எப்போதுமே நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கம்பளி பூச்சி போல தான், ஒரு கரப்பாம்பூச்சி போல தான், உங்களுக்கு ஒரு அருவருப்பை தரக்கூடிய ஆளாக தான் இருப்பேன். நானும் ரசி ரசிப்புத்தன்மை உள்ள ஒரு மனிதன் தான். எனக்கும் அன்பு செய்ய பிடிக்கும், அன்பை வாங்க பிடிக்கும். அப்படின்னா நாம் வந்து அந்த லைனை பிடிக்கணும். அப்போது என் நான் வந்து அந்த சொல் கொல்லும் அப்படின்னா என் சொல் கொல்லாது, என் சொல் அவங்களை வெல்ல வைக்கக்கூடிய பேராயுதமாக இருக்கும். சொக்கலிங்கம் சொல்லால் இந்த குழு வெல்லும் நிச்சயமாக அப்படின்னு எல்லாருமே உறக்க சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். அந்த வகையில் வார்த்தைகளை மட்டும் கவனமாக இருங்க. எங்கேயாவது நான் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னதை வச்சு நீங்கள் என்ன என்ன இந்த என்னை கொக்கி பிடி போட்டு கேட்ட கேள்வி நினச்சி நீங்களாக வந்து உங்களை திறந்தாத்திக்காதீங்க. நான் ஃபேக்டாக ஃபேக்டாக சொன்னேன். நிறைவாக ஒரு விஷயம், காசி ட்ரிப்பை தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. காசின்றது காசி மட்டும் இல்லை, நேராக வந்து அலகாபாத் திரிவேணி சங்கமம், அப்புறம் வந்து அயோத்தியா, அதுக்கப்புறம் காசி, அதுக்கப்புறம் வந்து கயா. ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து இன்னொரு நாலஞ்சு நாளில் அந்த ட்ரெயின் க்ளோஸ் ஆகிடும். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளோ ஆத்மார்த்தமாக இருக்காங்க. நமக்கு எந்த அரசியல் பின்னணியும் கிடையாது, எந்த கட்சியும் நமக்கு சப்போர்ட் கிடையாது. நான் யாரையும் என் சொந்த காசை போட்டு கூட்டு போகல. நான் ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ கொடுக்கலாம். ஆனால் மக்கள் பார்த்திங்கன்னா அவங்க சொந்த காசை போட்டு குளிர் இருக்கும், அதே மாரி வராங்க. இன்ஃபேக்ட் நேற்று ஒரு ஒருத்தவங்க கேட்டாங்க, ஆறு மாதம் குழந்தைய கூப்பிட்டு வராங்க, குளிர் இருக்கும், நாங்கள் பார்த்துக்குறோங்க, நாங்கள் மூணு பேர் வரோம், குழந்தைய நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் ஓகே ப்ளீஸ் வாங்கன்னு சொல்லியாச்சு. இதே ஒரு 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 வயது குழந்தை ஒருத்தவங்க கூப்பிட்டு வரும்போது நாமக்கல்லேருந்து வேண்டாமா, ஏன்னா அவங்க ஒரு ஆள், வேறு யாரும் சப்போர்ட் பண்ணலாம், அவங்க எப்படி பார்த்துக்க முடியும், குழந்தையும் பார்த்துக்கணும், ஏதாவது இஷ்யூனா. பட் இங்கே அந்த கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் கூப்பிட்டு வரோம், நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அது போலேயும் ஆறு மாதம் குழந்தையும் இந்த புண்ணிய பயணத்தில் கலந்துக்குது. அது எவ்வளோ பெரிய பெருமையாக இருக்குது நமக்கு. அதே போல் வயதானவர்கள் எழுபத்தெட்டு வயசு ஆட்கள்லாம் வராங்க. சிலர்லாம் சொல்கிறாங்க, ஐயோ குளிருமேன்ட்டு. என்ன குளிர் என்ன வந்து இது ஒரு ஒரு அனந்தாழ்வார் சொன்னது தான், உயிரோடு இருந்தால் பெருமாளை இங்கே பூலோகத்தை தரிசிக்கலாம், பாபா மர்கையா அப்படின்னு சொன்னால் வானுலகத்தில் தரிசிக்கலாம், அவ்வளோதான். இங்கே நம்ம ஏன் நெகட்டிவாக நினச்சிக்கிட்டு அந்த குழந்தைய இப்போ ஆறு மாதம் குழந்தைய கூப்பிட்டு வராங்க, எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக கூப்பிட்டு வராங்க கடவுள் மேல் பக்தியோட. எழுபத்தெட்டு வயசு பெரியவர் எப்படி பக்தியோடு வராரு, அந்த பக்தி தானே உங்களுக்கு இருக்கணும். பயம் எப்படி வரணும், ஏதாவது ஆயிடுமா, குளிர், ஏசி, வீசிங்கு, அஞ்சு நாள் ஏசி, இதெல்லாம் காரணம் கிடையாது. உங்களுக்கு இதோட என்ன கூட்டு போக முடியும்னா வந்து ஏர் இண்டியாவில் வந்து ஃப்ளைட் எடுத்து மொத்த ஃப்ளைட்டில் ஐநூறு பேர் போகிற ஃப்ளைட்டில் ஒரு ஆளை படுக்க வச்சு ஸ்விம்மிங் பூலோட போட்டு கூட்டு போக முடியும். இதோட வேறு யார் என்ன பண்ண முடியும்? சிறப்பான நிகழ்வாக இருக்கும். உங்களுக்கு எந்த சந்தேகனாலும் அதை புக் பண்ணாலும் தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு nine eight four zero three nine four six hundred nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் சிறப்பாக இருக்கும், எல்லாம் அமோகமாக இருக்கும். நீங்கள் அனைவரும் ஆக சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த காசி பயணம், அயோத்தி பயணம் நிச்சயமாக அதுக்கு ஒரு உந்துகோல் சக்தியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும் என்பது என்னுடைய பதில். மீண்டும் நாளை உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாழும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.